துணிக்கடை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சம்மர் கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பார்க்க போகிறோம். சம்மர் கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா 3/4 shirts, அதே போல் முக்கா pant, night pant, full night pant, lycra, cotton, banian cloth அந்த மாதிரி வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ப்ளைனு, செக்குடு, பிரிண்ட்டு இந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாமே பிரிண்ட்டு ஷார்ட்ஸ்லேயே வந்து சின்ன சைஸ் 5 வயசுலேருந்து நம்மக்கிட்ட இருக்குது. எல்லா சைஸுமே இருக்குது. இது பாருங்கள் செக்குடு. இது இதில் பார்த்தீங்க அப்படின்னா செக்குடில் வந்து XL, XXL 2 size வரும். இதில் ஒரு பாக்கெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 பீஸ் வரும். 5மே வந்து உங்களுக்கு கலர் டிஃப்ரெண்ட் கலர் வரும். அதே போல் இந்த பிரிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா பூமா பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள், பிரிண்ட் பாருங்கள், ரீபேக் அந்த மாதிரி எல்லாம் நிறையா மாடல் மாடலாக நல்ல பிராண்டடு அந்த இதோடு தான் வரும் உங்களுக்கு. அது பார்த்தீங்கன்னா அடுத்து பாருங்கள், இது வந்து 3XL size. 3XL size இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பேக் 5 5 பீஸ் தான். ஒரு பேக் வந்து 5 பீஸு அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இப்போ எல்லாம் சம்மருங்கிறதுனால ஃபுல்லாகவுமே பார்த்தீங்கன்னா T shirt collection, night pant collections தான் இப்போ அதிகம் போகும். அதனால் ஃபுல்லாகவுமே அதுதான் வந்துட்டுருக்கு. இது பாருங்க ரவுண்ட் நெக்கில், ரவுண்ட் நெக் டிஷர்ட், கிட்ஸுக்கு ரவுண்ட் நெக் டிஷர்ட் இது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் வந்து 10 கலர் வரும். எல்லாம் டிஃப்ரெண்ட் கலர் தான், 10 கலரு எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலர் தான். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா சோட்டா பீம் இந்த மாதிரி வந்து கார்ட்டூன் போட்ட மாதிரி நிறையா நிறையா டிசைன் டிசைனாக வேறு வேறு டிசைனில் வேறு வேறு ஃபோட்டோ அதில் வரும் உங்களுக்கு. இப்போ அடுத்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 சைஸ் வருது. எஸ்சி, எம், எல்லு, எக்ஸ்எல் கிட்ஸுக்கு. அதாவது 2 வயசுலேருந்து 12 வயசு வரலும் இது வந்து 5 சைஸ் வருது. இதில் இது வந்து ரவுண்ட் நெக் இருக்குது. இந்த ரவுண்ட் நெக்லேயே வந்து காலர் வச்ச மாதிரி வரும், பெரியவங்க போடுற மாதிரி அந்த மாடல் ஷர்ட்டு மாடலும் இருக்குது. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இன்னர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரேட்டு கம்மி, சீப் அண்ட் பெஸ்ட். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாக்கெட்டுக்கு 6 பீஸ் இருக்கும். இது வந்து எஸ்எம்டின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு. இதில் பார்த்தீங்கன்னா 80, 85, 90, 95, 100 இந்த சைஸ் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா we type ஜட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், we type ஜட்டி. இது வந்து உங்களுக்கு ஜாக்கி மாடல். எலாஸ்டிக் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாக்கி டைப்பில் வரும். பட்டா எலாஸ்டிக், பெரிய எலாஸ்டிக், 2 இன்ச்சு எலாஸ்டிக் வரும். அதில் இதிலே அப்படியே போல தான் உங்களுக்கு சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 80லேருந்து 100 சைஸ் வரல வரும். 80, 85, 90, 95, 100 இந்த மாதிரி பாருங்க. இது வந்து 5 சைஸு. இந்த மாதிரி இது வேணால் கூட எடுத்துக்கலாம். இது வந்து பாக்ஸ் டு பாக்ஸ் எடுத்துக்கலாம். இல்லை 2 பீஸ் 3 பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வெரைட்டி இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா டீ ஷர்ட்டு. டீ ஷர்ட்டு காலரில் வந்து பெரியவங்களுக்கு பாருங்கள். இதில் வந்து 3 சைஸ் வருதுங்க. இது பாருங்கள் வந்து எக்ஸ்எல். இதில் பார்த்தீங்கன்னா எல்லு, எக்ஸ்எல், XXL 3 size வருது இந்த பிராண்டில். இது வந்து லைக்ரா ஃபேப்ரிக். இது லைக்ராவில் பாருங்கள் பாக்கெட் இருக்கும், காலர் டைப்பு, உங்களுக்கு ஃபுல் ப்ளைன் வரும். இதில் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு வந்து 10 பீஸ் பாருங்கள். கலர் எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர், அருமையாக இருக்கும். கலர் எல்லாமே 10 பீஸ் வரும். எல்லு, எக்ஸ்எல், XXL 3 size வரும் இதில். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சிட்டி வேர்னு ஒரு பிராண்டு. இது வந்து உங்களுக்கு ஆர்ம்ஸ் பனியனு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ சைஸ் தான் இது. நார்மலாக யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இது வந்து ஜிம்முக்கு போகிறவங்க அதிகம் வந்து பயன்படுத்தக்கூடியது. கலரும் அதே மாதிரி தான் 10 கலர் ஒரு பண்டிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 கலர் வரும்.
பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்மி, அதுலேயே வந்து ஆர்மி மாடல், அதாவது ஆர்ம்ஸ் பனியன்லேயே வந்து உங்களுக்கு ஆர்மி மாடல். ஆர்மி மாடலில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு 5 கலர் வரும். 5 கலரு, அதாவது ஆர்மிலேயே வந்து different colour, 5 grey, military green, biscuit colour, அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் 5 கலர் வரும் உங்களுக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கிட்ஸு ட்ராயர் டைப் ஜட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிறந்த குழந்தையிலேருந்து எல்லா சைஸுமே இருக்குது. அதாவது 60, 65, 70. இங்கே பாருங்கள், இது வந்து 60, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 65, பாருங்கள் இது வந்து 70, இந்த மாதிரி எல்லா சைஸுமே இருக்குது. 80 இருக்குது, 90 இருக்குது, எல்லா சைஸுமே இருக்குது. இது இந்த மாதிரி ஃபுல் கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குங்க. அதே போல் நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா அப்படின்னா யார்கிட்டையுமே கிடைக்காத சைஸ் நம்மள்கிட்ட இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், சொன்னால் நம்ப போகிறதில்ல, நம்ம வீடியோவில் டைரெக்டாக காமிக்கிறோம் பாருங்கள். 6XL size டிஷர்ட்டுங்க பார்த்தீங்களா. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 3XL அல்லது 4XL தான் நிறைய கடைங்களை வச்சுருப்பாங்க. நம்மக்கிட்ட 7XL வரலும் டிஷர்ட் இருக்குதுங்க. இது வந்து ரோலெக்ஸ்னு ஒரு பிராண்டு. காலர் டைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா பாக்கெட்டோடு வரும், ஃபுல் பிளைன் வரும், 100% காட்டன், குவாலிட்டி ரொம்ப பக்காவாக இருக்கும், பிராண்டட் தான் இது. 6XL சைஸுங்க இது. இந்த மாதிரி இதில் பார்த்தீங்க அப்படின்னா 5XL, 6XL, 7XL இந்த மாதிரி எல்லா சைஸுமே இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபுல்லாக டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் தாங்க. இங்கே பாருங்கள், இந்த டேபிள் ஃபுல்லாகவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக டிஷர்ட் தான். இந்த டிஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா 3 பேட்டர்னில் இருக்குது. இது பாருங்கள், செக்குடு டைப்பில் வரும் உங்களுக்கு, ரயான் கிளாத்து, செக்குடு, அதாவது செக்குடு ப்ளைனு. இது பாருங்கள், இந்த மாதிரி கோடு போட்ட மாதிரி, சின்ன சின்ன கோடு போட்ட மாதிரி, இந்த மாதிரி பெரிய பார்டர் போட்ட மாதிரி வரும். அடுத்தது ப்ளைனு, இது ஒரு பிடிஆர்னு ஒரு பிராண்டு. இது L, XL, XXL, 3XL, 4XL, 5XL. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 சைஸ் வரும். இது எல்லாமே காலர் வச்சு தான், பாக்கெட் இருக்கும். கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு 10 10 பீஸ் வரும். பாருங்கள், எல்லாமே அதுதான். சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ப்ளைனில் பார்த்தீங்க அப்படின்னா L, XL, XXL, 3X, 4XL, 5XL. இது இந்த பிராண்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து S, M, L, XL, XL 5 size வரும். இந்த மாதிரி ஃபுல் கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குதுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கடை இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வந்து சேலத்தில் சென்னை ஹைவேல நம்ம கடை இருக்குதுங்க. சென்னை ஹைவேல சன்னியாசி குண்டு பைபாஸ் அப்படின்னு நம்ம கடை இருக்குது. கூகுள் மேப்லேயே பார்த்தீங்கன்னா ASM tex bypass துணிக்கடைன்னு போட்டிங்கன்னாவே நீங்கள் கூகுள் மேப் உங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்துடும். அதனால் அவசியம் சேலத்தில் இருக்கிறவங்க கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.